வேலும் மயிலும் சேவலும் துணை. பொதுப்பாடல்கள் திருப்புகழ். முருகம யூரச் சேவக சரவண ஏனல் பூதரி முகுளபடீரக் கோமள முலைமீதே முழுகிய காதல் காமுக பதிபசு பாசத் தீர்வினை முதிய புராரிக் கோதிய குருவே என்று உருகியும் ஆடிப் பாடியும் இருகழல் நாடிச் சூடியும் உணர்வினோடூடிக் கூடியும் வழிபாடுற்று உலகினோராசைப் பாடற நிலைபெறும் ஞானத்தால் இனி உனதடி யாரைச் சேர்வதும் ஒரு நாளே. மருகன் எனாமல் சூழ்கொலை கருதிய மாமப் பாதகன் வரவிடு மாயப் பேய்முலை பருகாமேல் வருமத யானைக் கோடவை திருகி விழாவில் காய்கனி மதுகையில் வீழச் சாடிய சதமாபுள் பொருதிருகோரப் பாரிய மருதிடை போயப்போதொரு சகடுதையாமல் போர் செய்து விளையாடி பொதுவியர் சேரிக் கேவளர் புயல் மருகா வஜ்ராயுத புறமதில் மாபுத்தேளிர்கள் பெருமாளே பெருமாளே பெருமாளே.